வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பற்றும் பேரன்பும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இந்த சாவரன் கோல்டு பாண்டுங்கிறத உங்களெல்லாம் வாங்க வேண்டாம்னு நிறைய பேர்கிட்ட சொன்னேன். ஏன்னா கவர்மெண்ட்டுக்கே வட்டிக்கு கடன் விடுற மாதிரி ஈட்டிக்காரன் கடன் கொடுக்குற ரேட்டில் கொடுக்கறது. இப்போ என்ன ஆச்சுன்னா பெல்ட்டி அடித்து மக்கள்லாம் அந்த பாண்டை வாங்கிட்டாங்க. டோட்டலாக 67 பாண்டு ஸ்கீம் போட்டாங்க. டோட்டலாக 72,000 கோடி கவர்மெண்ட்டு கடன் வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் முதல் டிரான்ச்சு இப்போ தான் 2022-23 தான் முதல் ரீடிங் ஆரம்பிச்சது. ஆரம்பித்த உடனே மேடமுக்கு அடியில் பயம் வந்துருச்சு. என்னடா இது, அது ஏறிட்டே போகுதுன்னா எடுத்து நோட்டை எடுத்து வைக்கிறதுனா நம்மளுக்கு வலிக்கும், வலிச்சிருச்சு. ஸோ அந்த டியூட்டி வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, ஜவாரி பஜார் ரேட்டில் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்க. அந்த ஜவேரி பஜார் ரேட்டில் கொடுத்த உடனே ஒரேடியாக ரேட்டு ஏறி குறைக்கிறதுக்கு என்ன பண்ணீங்க, டியூட்டி குறைச்சிட்டிங்க. 2018க்கு முன்னாடி வந்ததெல்லாம் 3000 ரூபாய்க்கு கம்மியாச்சு. 2018லேருந்து 2020க்குள்ளே 5000த்துக்கு கம்மியாக இருந்தது. 2020க்கு கொடுத்ததெல்லாம் 5000 ரூபா கொடுத்துருந்தீங்க. இந்த மெச்சூரிட்டிங்கிறது வந்து அண்டு ரீடெம்ஷனை வந்து 10வது பாண்ட் இஷ்யூ பண்ணுறச்சே பண்ணிட்டீங்க. நாங்கள் இதை வந்து மார்க்கெட் ட்ரேடிங்கில் டப்பா ட்ரேடிங் அப்படிம்போம். ஆர் இங்கிலீஷில் பேசணுன்னா நேக்கட் ஷார்ட் அப்படிம்போம். ஒரு இண்டெக்ஸ் குறையும் அப்படின்னு ஷார்ட் அடிக்கிறது. உங்கள் கையில் சரக்கே இல்லாமல் ஸ்டாக்கே இல்லாமல் ஷார்ட் அடிக்கிறது. இப்போ என்கிட்ட டாடா மோட்டார்ஸே கிடையாது, நான் டாடா மோட்டார்ஸ் ஷார்ட் அடிச்சிட்டேன்னு வைங்க. நாளைக்கு டாடா மோட்டார்ஸ் ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ டாடா மோட்டார்ஸ் ஸ்டாக்கை நான் கொடுத்தானோ 660 ரூபாயில் நீங்கள் ஷார்ட் அடிச்சுட்டு 1600க்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு என்னால் ஸ்டாக் கொடுக்க முடியலன்னா ஒரு ஸ்டாக்குக்கு ஒரு ஷேருக்கு 600 ரூபா நான் கொடுக்கணும். நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, 72,000 கோடி ஒரு தங்கத்தை ஷார்ட் அடிச்சிட்டிங்க. அது எவ்வளோன்னு தெரியுமா? 147 டன்னு. ஒரு டன்னுங்கிறது 1000 கிலோ. ஸோ உங்கள்கிட்ட 1,47,000 கிலோ தங்கம் உங்கள்கிட்ட இல்லாத தங்கத்தை நீங்கள் விற்றுட்டீங்க. இப்போ என்ன சொல்கிறான், ஷோன்னா நீங்கள் என்ன பண்ணணும், தங்கத்தை கொடுத்தானோ. தங்கத்தை கொடுக்க முடியாது, அதை விட்டுருவோம். ஏன்னா நீங்கள் போய் 1,47,000 டன்னு வாங்குறேன்னு தெரிஞ்சதுன்னா இன்றைக்கே தங்கம் $4000 பவுன்ஸ் போயிடும். அதனால் என்ன பண்ணுறீங்க, தங்கத்தை கொடுக்காம ரூபாவாக செட்டில் பண்ணுறீங்க. இதில் வேற வெறும் தங்கத்தை வச்சுருந்தாலே இவ்வளோ காஸ்ட்டு. அதனால இப்போ 2.5% வட்டி வருஷத்துக்கு வேற தரீங்க. இப்போ நான் 1 கிலோ தங்கம் வச்சுருந்தேன்னா ஒரு வருஷத்துக்கு 1000 கிராம் வச்சுருந்தேன்னா நீங்கள் 25 கிராம் தங்கம் எனக்கு கொடுக்குறீங்க எக்ஸ்ட்ரா.
அது மாதிரி எல்லாம் சேர்த்து போட்டு இந்த வருஷத்தில் இப்போ உங்களுக்கு புத்தி வந்துருச்சு, தங்கமே இல்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து முதல் 10 தங்கத்தை எடுக்க கொஞ்சம் ஆல்ரெடி நான் காலி பண்ணிட்டேன், மீதி இருக்கிற 37 டன்னை ப்ரிமெச்சூராக இன்றைக்கே நீங்கள் கொடுத்துட்றேன் காசை, நீங்கள் வாங்கிக்கங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதில் என்ன சொல்லுதுன்னா, நான் கம்பல்சரியாக நீங்கள் ரீடீம்லாம் பண்ண முடியாது, நான் நினச்சா உங்ககிட்ட வருவேன்னு இருக்குது. இன்றைக்கி இந்த பட்ஜெட்டில் வெறும் 55,000 கோடி தான் நீங்கள் போட்டிருக்கீங்க. போன வருஷமே அவன் 68,000 கோடி கொடுத்தாச்சு. போன வருஷம் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? 68,000 கோடி. இந்த வருஷம் எவ்வளோ போட்டிருக்கீங்க? 55,000 கோடி. அவன் இந்த வாட்டி வரலன்னா அது கம்மியாக தான் ஆகும். இப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, ஒருத்தன் கால்குலேட் பண்ணி மீதி இருக்கிற தங்கத்தெல்லாம் இன்றைக்கி ரேட்டில் வாங்கினீங்கன்னு வைங்க, 1,12,000 கோடி வேணும். அதை பாதி தான் இந்த வாட்டி வாங்கணும்னு பார்க்குறீங்க. ஆனால் அவனுக்கு ஏப்ரல்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் டைம் கொடுத்துருக்கீங்க. தங்கம் இப்போ 900 ரூபாயில் இருக்குது. உங்களுக்கு போகாத காலம் ட்ரம்ப் பாகவதை ஏதாவது பண்ணி கஷ்டப்பட்டு அதை 10,000க்கு ஆக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ 1,12,000ங்கிறது 1.5 லட்சம் கோடி வரைக்கும் ஆகும். இதில் என்ன பியூட்டினா, அம்மையாரே உங்களுக்கு பொருளாதாரம் தெரியாதுன்னு இது கூட ப்ரூஃப் ஒன்றும் வேண்டாம், பெரியவருக்கும் பொருளாதாரம் தெரியாதுன்னு வேண்டாம். இதில் வயித்தெரிச்சல் என்னென்னா, இவ்வளோ தூரம் பெருசாக ஐடியா கொடுத்தவன் முக்கால்வாசி ரிசர்வ் பேங்க் கவர்னர் ஆகி இன்றைக்கி பிரின்ஸிபல் செக்ரட்டரியாக உட்காந்துன்னு இருக்கிறான். அதுக்கப்புறம் பென்ஷன் வேறு வாங்குவார். எவ்வளோ பென்ஷன் கூட வாங்குவார். தைரியமாக எந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் இந்த ஐடியா கொடுத்தான், அவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்கன்னு சொல்லுங்கள். 5 கிராம் தங்கத்தை நான் அடிச்சிட்டேன்னு வைங்க, போலீஸில் என்னை 7 வருஷம் ஜெயிலில் உட்காத்திடுவான். ஒரு நாட்டுக்கு 1,47,000 கிலோ தங்கத்தை விற்க சொன்ன ஆளுக்கு சம்பளத்தில் எவ்வளோ பிடிச்சிங்க, அவன் 10 தலைமுறை காசு கட்டினா கூட இந்த பணத்தை திரும்பி எடுக்க முடியாது. இந்த ஐடியா கொடுத்த மகானுபாவு யார்? 5 கிராம் தங்கம் திருடினா எனக்கு 7 வருஷம் தண்டனை. இதை தப்பாக சொன்னவருக்கு என்ன தண்டனை, அவனுக்கு என்ன தண்டனைன்னு சொன்னீங்கன்னா நாங்கள்லாம் புரிஞ்சுப்போம். இல்லை சும்மா விட்டுடுவீங்கன்னா சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.